சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
உன்னதமானவரும் உயரமும் உன்னதமான சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறவரும் நம்மை கண்மலை என்ற அந்த உயர்ந்த ஸ்தலத்திலே உயர்த்தி நிறுத்தியிருக்கிறமாயிர ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, நாம் இந்த பூமியிலே வாழும் பொழுது சத்தியத்தை அறிகிற அறிவின் மூலமாய் வருகிற விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த விடுதலையின் மூலமாய் வருகிற ஆசீர்வாதங்களை அனுபவிக்க வேண்டும். அந்த ஆசீர்வாதங்கள் மூலமாய் நாம் பலருக்கு ஆசீர்வாதமானவர்களாய் வாழ வேண்டும் என்ற அந்த தரிசனத்தை உடையவர்களாக இந்த சத்தியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு வருகிறோம். தேவ ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவதை எதிர்பாருங்கள். தேவனுடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக பலன் கொடுக்கிற வெற்றிக்குரிய பாதையிலே உங்களை உயர்த்துகிற ஒரு செயலை நடப்பிப்பதை வாஞ்சியுங்கள், அதை நிறைவேற்றுவாராக. நாம் ரோமர் 8:29 என்ற வசனத்தின் அடிப்படையிலே தேவன் உண்மையிலேயே எதற்காக நம்மை முன் அறிந்து முன் குறித்திருக்கிறார், எதற்காக நாம் முன் குறிக்கப்பட்டிருக்கிறோம் என்ற ஒரு வார்த்தை உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். அதில் நான் பார்க்கிற வசனம் முக்கியமாக தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு அவர் நம்மை முன் குறித்திருக்கிறார் என்ற வார்த்தையை பார்த்தோம். இந்த வார்த்தையிலிருந்து சில விளக்கங்களோடு பேச விரும்புகிறேன். இந்த ஒப்பாயிருப்பதற்கு, தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு என்ற வார்த்தையில், ஒப்பாயிருப்பதற்கு என்ற வார்த்தையில் கிரேக்கத்தில் சுமர்ஃபோஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த சுமோர்ஃபோஸ் என்ற வார்த்தைக்குரிய சரியான விளக்கம் என்னவென்றால், ஒரு உண்மையான ஒரு பொருள் இருக்கிறென்றால் அதை போலவே தோற்றமளிக்கிற, அதை போலவே இருக்கிற என்ற அந்த வார்த்தைக்குரிய கிரேக்க பதம் தான் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு நபர் இருக்கிறான்னு வச்சுங்களேன், இன்னொரு நபரை பக்கத்தில் நிறுத்தும் பொழுது ரெண்டு பேரையும் பார்த்தா ஒரே மாதிரி இருக்கிறீங்களே, அவர் மாதிரியே நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? சில நபர்களை பார்த்தா ஒருவேளை அவங்களுடைய முக சாயலாக இருக்கலாம், அல்லது அவங்களுடைய தோற்றமாக இருக்கலாம், அவங்களுடைய உடையாக இருக்கலாம், அல்லது அவங்களுடைய குரலாக இருக்கலாம். அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் ஒருவேளை குரலில் ஒரே மாதிரி காணப்படுவது, அல்லது முக பாவனையில் ஒரே மாதிரி காணப்படுவது, அல்லது நடக்கிற விதத்தில், அல்லது அந்த கைகளை வீசுகிற விதத்தில், அல்லது அவங்களுடைய ஆடை அணிகிற கலரில் ஏதோ ஒரு விதத்தில் சொல்லுவாங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் அப்படியே அச்சு பதிச்ச மாதிரி இருக்குது, ஒரே மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதை தான் இந்த வசனம் சொல்லுது. இயேசு கிறிஸ்துவை போல அவருக்கு ஒப்பாக இருத்தல் என்ற வார்த்தைக்குரிய விளக்கத்தை பார்க்கிறோம். அப்போ ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு நபராக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் எப்படி ஒன்றை போல மற்றொன்றும் இருக்கிறது, அதே மாதிரியே இதுவும் இருக்குது, அதை போலவே இதுவும் காணப்படும் சொல்கிறது போல தான் இயேசுவை போலவே நாமும் இருக்கும்படி இயேசுவுக்கு ஒப்பாக இருப்பதற்கு தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஒப்பாக இருப்பதற்காகத்தான் தேவன் பிதாவாகிய தேவன் நம்மை முன்குறித்திருக்கிறார் என்ற வார்த்தை சொல்கிறார். அப்போ இந்த வார்த்தையை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். நாம் ரட்சிக்கப்பட்ட பிறகு இப்படி இந்த செயலை செய்வதற்குரிய தரிசனத்தை நாம் பெற்றுக்கொள்வதும் அந்த வெளிச்சத்தை நமக்குள்ளே வர வைப்பதும் ஆவியான நமக்கு உதவிக்கிற காரியமாக இருக்கிறது. இதை அறியாமல் நான் ரட்சிக்கப்பட்டால் ஏதோ சுகம் கிடைக்கும், பிரச்சனை தீரும், குடும்ப கஷ்டம் மாறும், வியாதி சுகமாகி நல்லா இருப்பேன், ஆசீர்வாதமாக இருக்கும், பொருளாதாரம் வரும், பணம் வரும், நல்லா கடன்லாம் வாழலாம் என்ற இந்த ஒரு காரியமெல்லாம் உலகத்தோடு சம்பந்தப்பட்ட உலக ரீதியான ஒரு காரியம்தான். ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பாக இயேசுவை போல நாமும் காணப்படுதல் என்ற காரியத்துக்குரிய இந்த வெளிச்சத்தினுடைய பகுதி ஆவியான நமக்குள்ளே வைத்து இந்த விடுதலை மூலமாக ஒரு மாற்றம், மறுரூபம், வளர்ச்சி தேவனுக்குள்ளே வருவதாக. எங்கள் அன்பு தகப்பனே, இயேசு ராஜாவின் நாமத்தில் நாங்கள் கேட்கிறது எதுவோ அதை நீர் எங்களுக்கு செய்வேன் என்றும், நாங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை நான் உங்களுக்கு செய்வேன் என்று இயேசுவும் சொல்லியிருக்கிறாரு. அந்த வசனத்தின் அடிப்படையில் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் எதற்காக முன்குறிக்கப்பட்டோம் என்ற வார்த்தையை நாங்கள் தியானிக்கிற பொழுது, பார்க்கிற பொழுது, இந்த விடுதலின் சத்தியத்திலே நம்முடைய பிள்ளைகள் நாங்கள் மற்றவர்களைப் போல, உலகத்தில் இருக்கிற மனிதர்களைப் போல, மற்ற உறவுகளைப் போல, நண்பர்களைப் போல அல்ல, இயேசுவைப் போல, இயேசு ஒப்பானவர்களாக அவரைப் போலவே நாங்களும் எல்லா விதத்திலும் நடக்கிறவர்களாக இருக்க தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்பதற்கான வெளிச்சத்திலே அதுக்கு தடையான காரியங்கள் உடைக்கப்பட்ட விடுதலை நம்முடைய பிள்ளைகள் காண்பார்களாக. அது மனதிலே நடப்பதாக, ஆத்தும மண்டலத்தில் நடப்பதாக, சரீரத்தில் நடப்பதாக, உடைய வாழ்க்கைக்குள்ளே நடப்பதாக, சுபாவத்திலே நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.